சென்னையுடைய மக்கள் தொகை 1 கோடிக்கு மேல போயிடுச்சு. இடம் இல்லை, நடக்கிறது இடம் இல்லை, உடற்பயிற்சி செய்யறதுக்கு இடம் இல்லை. இதுக்கு சென்னையில தொற்றாய் நோய் இதுல இறக்கிறது எத்தனை பேர் தெரியுமா இறக்குறாங்க? சென்னையில மொத்தம் இறப்புகளில் 75 விழுக்காடு இறப்புகள் தொற்றா நோய், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். தொற்றா நோய்னா என்ன? நீரிழிவு நோய், இருதய நோய், ரத்த அழுத்தம், மனநல நோய், இப்படியெல்லாம் தொற்றா நோய்கள். இதுல தான் அதிக அளவில் மக்கள் இறக்கின்றார்கள். இதற்கு என்ன வழி, அதை சரி செய்ய வழி என்றால் ஒன்று முக்கியமானது நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி. உங்களுக்கு நடைப்பயிற்சி செய்த இடம் இருக்கா உங்களுக்கு? சாலையில தான் போகணும். சாலையில போனா பைக்குக்காரன் வந்து இடிச்சுட்டு போறான், லாரிக்காரன் இடிச்சுட்டு போறான், தண்ணி லாரி இடிச்சுட்டு போறான், அவ்வளவுதான். செயின் பறிப்புல இருந்து காலையில நாய் பிரச்சனை இருக்கு நிறைய. கணேசமூர்த்தி கட்ட தான் சொல்றாரு. அப்புறம் மாடு வருது, எல்லாம் வருது. சரி, இங்க நான் கேட்கிறேன், நீங்க எத்தனை பேர் நீங்க நடைபயிற்சி செய்யறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். சும்மா தூக்கக்கூடாது. சரி, ஏன்னா நான் சொல்லியிருக்கிற ஒரு மருத்துவராகவும் நான் சொல்றேன், ஒரு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உடல் பருமன், ஒபிசிட்டி. எல்லாமே அந்த ஜங்க் ஃபுட்டில் சாப்பிட்டுட்டு ஒபிசிட்டி, சின்ன சின்ன 15 வயசு, 17, 18, 20 வயசு. இந்த ஒபிசிட்டினால சமீப காலத்தில் 22 வயது, 18 வயது, 19 வயது சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் வந்து இறக்கின்றார்கள். அந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதற்கு நமக்கு என்ன வேணும்? நிறைய நடைபயிற்சி, உடற்பயிற்சி செய்கின்ற பொது இடங்கள் வேண்டும், பொது வெளிகள் வேண்டும், ஓப்பன் ஸ்பேஸ் வேணும். ஆனால் என்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இந்த பொது வெளி இடங்கள் எல்லாம் அதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த 30 ஆண்டுகள்ல 21 விழுக்காடா இருந்த இந்த பொது வெளியிடம் இன்னைக்கு 12 விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கிறது. பசுமை பரப்பளவு இடம் கிட்டத்தட்ட 25% இருந்து இன்னைக்கு வந்து 18, 15%. அப்போ இந்த போன்ற புதிய பூங்காக்கள் நமக்கு வேண்டும். அதுல பல வகையான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.